சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். உக்ரைனை கைப்பற்ற நேட்டோ திட்டம், ரஷ்ய உளவு அமைப்பின் அதிரடி தகவல். நேட்டோ குடையின் கீழ் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ஜெலன்ஸ்கி முன்வைத்த தீர்வு. புடினால் ஏற்பட போகும் மனிதகுலத்தின் முடிவு அதிகரிக்கும் எச்சரிக்கைகள். அமெரிக்காவின் எஃப் பதினாறு போர் விமான ஒப்பந்தத்தை நிராகரித்த துருக்கி, அதிர்ச்சியில் அமெரிக்கா. தீவிரமாக நடைபெற்று வரும் யுத்தத்தில் உக்ரைன் போரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து அமைதி காக்கும் படை என்ற பெயரில் அந்த நாட்டை கைப்பற்ற நேட்டோ திட்டமிட்டுள்ளதாக ரஷ்ய உளவு அமைப்பு கூறியுள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டதாக கூறி உக்ரைனில் தங்களது படையினரை நிறுத்தி வைக்க நேட்டோ உறுப்பு நாடுகள் திட்டமிட்டுள்ளன. தற்போது நடைபெற்று வரும் போரில் ரஷ்யாவை தோற்கடிப்பதற்கான வாய்ப்பில்லை என்பது தெரிந்ததால் இந்த திட்டத்தை அவை வகுத்துள்ளன. போரை நிறுத்தி வைத்து அமைதி படையினர் என்ற போர்வையில் தங்கள் வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பி அங்கு லட்சக்கணக்கானவர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் ஆயுத தளபாட உற்பத்தி மையங்களை அமைக்கவும் அந்த நாடுகள் திட்டமிட்டுள்ளன. இதற்காக கருங்கடலை ஒட்டியுள்ள உக்ரைன் பகுதிகளை ருமேனியா, மேற்கு உக்ரைன் பகுதிகளை போலந்து, மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளை பிரிட்டன் பங்கிட்டுக் கொள்ளும். ரஷ்யாவிற்கு எதிராக தாக்குதல் நடத்தி வெற்றி பெறும் அளவுக்கு உக்ரைன் ராணுவத்திற்கு வலிமை அளிப்பதே நேட்டோவின் நோக்கம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருந்தாலும் இதற்கான ஆதாரம் எதையும் ரஷ்ய உளவு அமைப்பு வெளியிடவில்லை. இதனை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தனது கட்டுப்பாட்டில் உள்ள உக்ரைனின் சில பகுதிகளை நேட்டோ குடையின் கீழ் கொண்டு வந்து தற்போது இருக்கும் போரின் இக்கட்டான கட்டத்தை நிறுத்த முயற்சிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். அதாவது தமது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் உக்ரைன் பிரதேசங்கள் மொத்தம் நேட்டோ பாதுகாப்பின் கீழ் கொண்டு வந்தால் மட்டுமே ரஷ்யாவுடனான போர் முடிவுக்கு வரும் என்று ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். பிரித்தானிய செய்தி ஊடகம் ஒன்றிற்கு நேர்முகம் அளித்து ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, அத்தகைய திட்டம் உக்ரைனால் ஒருபோதும் பரிசீலிக்கப்படவில்லை, ஏனெனில் அது உத்தியோகபூர்வமாக வழங்கப்படவில்லை என்றார். மேலும் உக்ரைன் தற்போது ரஷ்ய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியை ராஜதந்திர வழியில் திரும்பப் பெற பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்யலாம் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் பரிந்துரை மிகவும் தத்துவார்த்தமானது. ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியபடி இதுவரை யாரும் அத்தகைய வாய்ப்பை வழங்கவில்லை. அத்தகைய நடவடிக்கையை நேட்டோ எப்போதாவது பரிசீலிக்குமா என்பது மிகவும் சந்தேகத்திற்கு உரியது. போரை நாம் முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் நிலப்பரப்பு மொத்தம் நேட்டோ பாதுகாப்பில் கொண்டுவரப்பட வேண்டும். அதை மிக விரைவாக முன்னெடுக்க வேண்டும். அதன் பின்னர் ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட பகுதிகளை பேச்சுவார்த்தைகளூடாக திரும்பப் பெற முடியும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் போர் நிறுத்தம் தொடர்பாக தமது திட்டம் தொடர்பில் மேற்கத்திய நாடுகளின் தலைவர்களுடன் ஜெலன்ஸ்கி கலந்துரையாடினார். ஆனால் உக்ரைனை ஆதரிக்கும் சில மேற்கத்திய நாடுகள் ஜெலன்ஸ்கியின் திட்டத்தை ஏற்க தயக்கம் காட்டியுள்ளன. போர் முடிவுக்கு வரும் முன்னர் நேட்டோ அமைப்பில் உக்ரைனை இணைத்துக் கொள்வதில் இதுவரை ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை என்றே கூறப்படுகின்றது. இதனிடையே உக்ரைனில் குடியிருப்பு பகுதிகள் மீது ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளால் உக்கிர தாக்குதல் முன்னெடுத்துள்ளது. கடுமையான உறைபனி வெப்பநிலையில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வெப்பம் மற்றும் மின்சாரம் இல்லாமல் தவிக்க விடப்பட்டுள்ளனர். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இந்த தாக்குதல் தொடர்பில் வியாழக்கிழமை ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் விவாதித்துள்ளார். ரஷ்யாவின் இந்த செயலை கடுமையாக விமர்சித்துள்ள பிரித்தானிய பிரதமர் இன்னொரு தொகுப்பு ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அனுப்புவதாக உறுதியளித்துள்ளார். டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் இரு ஊர்களை கைப்பற்றியதன் மூலம் கிழக்கு உக்ரைனில் ரஷ்யா மேலும் முன்னேறியுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வோஸ்டோக் படைப்பிரிவினர் தொடர்ந்து மேற்கொண்டு வந்த தாக்குதல் நடவடிக்கையின் விளைவாக டொனட்ஸ் பிராந்தியத்தைச் சேர்ந்த ட்ரஸ்டோல் நோயே பகுதி மீட்கப்பட்டது. டொனட்ஸுக்கும் சபெரிஷியா பிராந்தியத்திற்கும் இடையே அமைந்துள்ள முக்கியத்துவம் வாய்ந்த வெலிக்கையா நோவோஷெல்கா நகருக்கு வெறும் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ரஸ்டோல் நோஜே பகுதி அமைந்துள்ளது. அத்துடன் செலிடோவோ நகருக்கு மேற்கே அமைந்துள்ள ஊரான வொரோவ்ஸ்கோயே மத்திய படைப்பிரிவால் கைப்பற்றப்பட்டது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக உக்ரைனில் தங்களது முன்னேற்றத்தை துரிதப்படுத்தியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்ட்ரை பெலிசோவ் கடந்த வாரம் தெரிவித்திருந்தது நினைவு கூறத்தக்கது. தொடர்ந்து ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin தனது ஹைபர்சோனிக் அணு ஆயுத குவியல்களால் உலகை மிக மோசமான நெருக்கடிக்கு தள்ளுவார் என்று ரஷ்யாவின் செல்வாக்குமிக்க நாடாளுமன்ற உறுப்பினரான ஆண்ட்ரி லெகோவாய் என்பவர் vladimir putin தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில் இது மனித குலத்தின் முடிவாக மாறும் ஆபத்து இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புடின் விமர்சகராக இருக்கும் அலெக்சாண்டர் லிட்வினென்கோ என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் லண்டனில் வைத்து கொடிய பெலோனியம் இருநூற்றி பத்தை பயன்படுத்தி கொலை செய்தவர் இந்த ஆண்ட்ரி லுகோவாய். இவரே தற்போது புடின் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐம்பத்தி எட்டு வயதான லுகோவோய் லண்டனில் விசாரணைக்காக தேடப்பட்டு வந்தாலும் ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையால் நாடு கடத்தலில் இருந்து பாதுகாக்கப்பட்டார். இந்த நிலையில் ரஷ்ய ஊடகம் ஒன்றில் கலந்துரையாடிய லுகோவோய் உலகின் பல நாடுகளிடம் தற்போது அணு ஆயுதங்கள் உள்ளன. அணுசக்தி மோதல்களின் சாத்தியத்திற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக நாம் நமது அணு கோட்பாட்டை மாற்றியுள்ளோம். அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வரம்பையும் குறைத்துள்ளோம் என்றார். ரஷ்யாவை போருக்கு தள்ளியது மேற்கத்திய நாடுகளே என்று குற்றம் சாட்டியுள்ள அவர் மேற்கத்திய நாடுகளுக்கு நாம் அடிமையாக வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் மனிதகுலத்தின் முடிவு குறித்து தான் vladimir putin தற்போது விவாதித்து வருவதாக குறிப்பிட்டுள்ள லுகோவோய் நம்மிடம் இரண்டு வாய்ப்புகளே உள்ளது, உலக நாடுகளின் அழிவு அல்லது ரஷ்ய வரலாற்றின் முடிவு என்றார். லிட்வினென்கோவின் மரணம் குறித்து கொலை விசாரணை தொடர்பாக ஸ்கொட்லாந்து ஜாரட்டல் லுகோவோய் தேடப்பட்டு வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் மிகவும் மேம்பட்ட எஃப் பதினாறு போர் விமான ஒப்பந்தத்தை நிராகரித்த துருக்கி அமெரிக்காவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய கூட்டணியான நேட்டோவின் மிக முக்கியமான உறுப்பினர்களில் ஒன்றான துருக்கி ராணுவ தொழில்நுட்பம் மற்றும் ராணுவ வன்பொருள் துறையில் பெரும் முன்னேற்றம் கண்டுள்ளது. இப்போது சில பாதுகாப்பு நிபுணர்களின் அறிக்கைகளின்படி துருக்கியானது ஆயுதங்களின் அதிகார மையமான அமெரிக்காவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியை தாக்கி பெரும் அழிவினை ஏற்படுத்தியதிலிருந்தே உலகம் முழுவதிலும் உள்ள சிறந்த மற்றும் மேம்பட்டு ஆயுதங்களின் முன்னோடி மற்றும் பெருமைக்குரிய ஏற்றுமதியாளராக அமெரிக்கா இருந்து வருகின்றது. அமெரிக்க தொழில்நுட்பம் அதன் மிக கடுமையான எதிரிகள் கூட மற்றவர்களை விட அமெரிக்கா மிகவும் முந்தியதாக ஒப்புக்கொள்கின்றார். துருக்கி விமானப்படையில் தற்போதைய எஃப் பதினாறு போர் விமானங்களை மேம்படுத்த அமெரிக்காவிடமிருந்து பொதிகளை வாங்குவதற்கு நாடு சில காலமாக முயன்று வருகின்றது. ஆனால் தற்போது அமெரிக்காவிடம் பொதிகளை வாங்குவதற்கு பதிலாக சமீபத்திய ஆண்டுகளில் உள்நாட்டில் உருவாக்கப்பட்டு அதன் சொந்த வளங்களை கொண்டு மேம்படுத்தலை மேற்கொள்ள துருக்கி திட்டமிட்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு நேட்டோ நட்பு நாடான துருக்கியுடன் நாற்பது புதிய எஃப் பதினாறு ஃபைட்டிங் ஃபால்கன் மல்டிரோல் போர் விமானங்கள் மற்றும் எஃப் பதினாறு கடற்படைக்கான எழுபத்தி ஒன்பது நவீனமயமாக்கல் கருவிகளுக்கான ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா சம்மதித்தது. இருப்பினும் இந்த வாரம் துருக்கி தனது போக்கை மாற்றி அமெரிக்காவிடமிருந்து கருவிகளை வாங்குவதை கைவிடுவதாக அறிவித்தது என்று பல்கேரியன் மிலிட்டரி டாட் காம் தெரிவித்துள்ளது. துருக்கிய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி இன்க் அரசுக்கு சொந்தமான ஆயுத நிறுவனமான எஃப் பதினாறு ஃபைட்டிங் ஃபால்கனின் புதுப்பித்தல் மற்றும் நவீனமயமாக்கலை மேற்கொள்வதற்கான குறிப்பிடத்தக்க நிலையில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. எஃப் பதினாறு ஜெட் விமானங்களை மேம்படுத்துவதில் பயன்படுத்தப்படும் அமெரிக்க உபகரணங்களுக்கு இணையாக செயல்படும் பல அசல் அமைப்புகளை உருவாக்க துருக்கிய உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி தொழில் அதன் வளத்தை ஒருங்கிணைக்க பெரும் முன்னேற்றம் கண்டுள்ளது. வெளிநாட்டு அமைப்புகளை சார்ந்திருப்பதை குறைப்பதன் மூலம் தன்னம்பிக்கை பெற இது ஒரு பெரிய படியாகும் என துருக்கி தெரிவித்துள்ளது. மேலும் கூடுதலாக துருக்கியால் உருவாக்கப்பட்டு மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் ஆயுத அமைப்புகள் புதிய மேம்பட்ட எஃப் பதினாறுகளை அவற்றின் மிகவும் மேம்பட்டு சமனானவைகளுக்கு உயர்த்தியுள்ளன. தொடர்ந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் கரீம்கான் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிரான கைது வாரண்டுகளுக்கு எதிரான இஸ்ரேலின் மேன்முறையீட்டை தள்ளுபடி செய்யுமாறு கோரியுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.